டைரக்டர் பிரவீன் காந்தி. இவர் என்ன படம் எடுத்திருக்காருன்னா ஒரு 4-5 படம் எடுத்திருக்காரு. அதில் முக்கியமான படம் ஸ்டாரு பிரசாந்த் படம், அப்புறம் வந்து ரட்சகன் நாகார்ஜுனா அவர் படத்தை வச்சு எடுத்திருக்கார் படம். இவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து தங்கலான் படத்தை நான் பார்க்கவே மாட்டேன், தங்கலான் படத்தை நான் சத்தியமாக நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே ரஞ்சித்து படம்னால பெரிய ஹீரோலாம் ரொம்ப அழுக்காக போல நடிக்கிறாங்க, எல்லாம் ஒரு பெரிய ஹீரோயிசமாக. அந்த காலத்தில் கர்ணன் படம்லாம் வந்தது, அதெல்லாம் எவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக அழுக்கு மண் எல்லாம் பூசிக்கிட்டு நடிக்கிறது, இதெல்லாம் ஒரு நடிப்பாக படம் எடுக்கிறாங்க. ஒரே வன்முறையாக தான் இருக்குது. இப்போ ராயன் படத்தை கூட நான் பார்க்கல. ராயன் படத்தில் ரத்தம் ஒரே அலர்ஜி. 16 வயசு பசங்கள்லேருந்து 20 வயசு பசங்களை சீக்கிரமாக கெட்டு போயிடுவாங்க படத்தெல்லாம். இது மாதிரிலாம் படம் பார்த்தா. ரஞ்சித்து படம் வந்து ஒரே கத்தி கொலை இது மாதிரி படம், தங்கலான் படத்தையும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ராயன் படத்தையும் நான் பார்க்க மாட்டேன். தனுஷை பற்றி கூட சொல்லியிருக்காரு அவர். அதை நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.